இங்க நேற்றோ அதற்கு முந்தைய நாளோ ஒருவர் வந்து இந்த தொகுதியிலே, எப்படி இந்த தொகுதிக்குள்ள தைரியமா உள்ள வந்தாருன்னு எனக்கு தெரியல. எனக்கு கொஞ்சம் பொதுவா பயப்படக்கூடியவர் தான் அவரு.
Taste Daily. Taste the Daily.
மோடியை பார்த்தா பயப்படுவாரு, அமித்ஷா அவர்களை பார்த்தால் அதை விட பயப்படுவாரு. ஒரு காலகட்டத்திலே அம்மையார் சசிகலா அவர்களை பார்த்தால் எவ்வளவு பயப்படுவாருன்னு உங்களுக்கு தெரியும். ஜெயலலிதா அவர்களை நிமிர்ந்து பார்த்திருக்காரான்னு எனக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒருவர் இந்த தொகுதிக்குள்ள வந்திருக்காருன்னா, கூட்டணி தர்மத்திற்காக சிஏஏக்கு வாக்களித்து விட்டு எந்த முகத்தை வைத்துக் கொண்டு இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களிடம் வந்து வாக்கு கேட்கிறீர்கள் என்று கேட்கிறேன். தன்னுடைய அடிப்படை கொள்கைகளை விட்டு விட்டு கூட்டணி தர்மம்னா எதை வேணாலும் விட்டு கொடுத்துட்டு அவங்க பின்னாடியே போகக்கூடிய, அவர்கள் சொல்லுவதற்கெல்லாம் தலையாட்டி, அவர்கள் சொல்ற இடத்துல எல்லாம் கையெழுத்து போட்டு, உதயமின் திட்டத்திலிருந்து எல்லாத்துக்கும் கையெழுத்து போட்டு தமிழ்நாட்டையே அங்கே கொண்டு போய் பணயம் வைத்தவர் நீங்கள். அதனால இவர் வந்து இங்கே பேசுகிறார், ஆனால் ஏதோ சட்டமன்ற தேர்தல் நடப்பது போல தொடர்ந்து அண்ணன் தளபதி அவர்களை பற்றி, திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி தான் குற்றச்சாட்டுகளை எடுத்து வைக்கிறார். குற்றச்சாட்டுகள் எடுத்து வைங்க, நாங்க ஒண்ணும் மோடி இல்லை, அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம், நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுவோம். ஆனா ஏதாவது ஒரு கருத்து நீங்க அதிகம் பேச வேண்டாம். ஏன்னா நீங்க சேக்கிழார் எழுதிய ராமாயணத்தெல்லாம் படிச்சவர், அதனால அதிகம் பேச வேண்டியதில்லை. நரேந்திர மோடி அவர்களை பற்றி ஒரு விமர்சனத்தை எடுத்து வைத்திருக்கிறீர்களா? எடுத்து சொல்லியிருக்கீங்களா? குற்றச்சாட்டை சொல்லியிருக்கீங்களா? இல்லை. ஆனால் தேர்தல் நடப்பது அங்கே ஒன்றியத்திற்கான தேர்தல், மக்களவைக்கான தேர்தல். இவர் விமர்சனம் செய்வது நம்மை. ஆனா கேட்டா நாங்க வேற, பிஜேபி வேற.
அவர் அங்க அந்த பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இவங்க இந்த பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா ரெண்டு பேர் முதுகுலயும் கம் இருக்கு, ரெண்டும் ஸ்டிக்கர். பிஜேபி பெரிய ஸ்டிக்கர், இது சின்ன ஸ்டிக்கர். ஏன் ஸ்டிக்கர்னு சொல்றேன்னா, முன்னாடி கொண்டு வந்த திட்டம் தமிழ்நாடு அரசு செய்யக்கூடிய திட்டம், எல்லாத்துக்கும் நாங்க தான் பண்றோம் நாங்க தான் பண்றோம் வாங்க. மெட்ரோ மெட்ரோ நான் கேக்குறேன், அந்த மெட்ரோ அதுக்கு காசு நீங்க கொடுக்கணும். இரண்டாவது தவணையாக, முதல் தவணைக்கும் காசு கொடுக்கல, இரண்டாவது தவணையாக எங்களுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பன்னெண்டாயிரம் கோடி இந்த பட்ஜெட்ல ஒதுக்கீடு செஞ்சிருக்காரு. ஆனா பேரு மத்திய அரசு திட்டம், ஒன்றிய அரசின் திட்டம். இது ஸ்டிக்கர் ஒட்டிட்டே இருந்தவங்க ரெண்டையும் ஒட்டுவாங்க. எங்களுடைய முதலமைச்சர் தன்னுடைய தொகுதியில மோடி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எந்த சாதாரண மக்களுக்கும் எதையும் செய்யவில்லை. பெரிய கார்பரேட் நிறுவனங்களுக்கு மட்டும்தான் கடனை ரத்து செய்திருக்கிறார். அவங்களுடைய ஆட்சியில இருபத்தி மூணா பதினாலுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி பதினஞ்சு லட்சம் கோடி கார்பரேட் நிறுவனங்களுக்கு கடன் ரத்து செய்யப்பட்டிருக்கு. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் தன்னுடைய தொகுதியில இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு நூத்தி அறுபத்தி நாலு மூணு நாள் லாக்டவுன் இருப்பதனால உணவு தந்தவர் நம்முடைய தலைவர் அவர்கள்.
Taste Daily. Taste the Daily.